News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், நேற்றைக்கே நம்ம ஜனநாயகம் படத்தை பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கு வந்த தகவல் என்னவா இருக்குன்னா, ஜனநாயகம் படத்துக்கு மத்திய அரசு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருதே சார்.
ஜனநாயகன் படத்தை வந்து அன்அஃபிஷியலாக Vijay டீம் வந்து போட்டு காட்டியிருக்காங்க. அதோட ஃபைனல் டச்சிங் வேலைகள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஃபைனல் டப்பிங்கு அந்த மாதிரி வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த படத்தில் வந்து வரக்கூடிய டைலாக்ஸ்லாம் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியலாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு டைலாக் வந்து, நீங்கள் வந்து உள்நாட்டிலேயே விமானம் வாங்கினதில் ஊழல் பண்ணீங்க, அந்த விமானம் வந்து வெளியே போன உடனே பாகிஸ்தானில் போன உடனே சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதாவது ரஃபேல் விமானம் வந்து உள்நாட்டில் வாங்கும்போது பெரிய அளவுக்கு ஊழல் நடந்ததா, நரேந்திர மோடி ஊழல் செஞ்சதா ஒரு ரிப்போர்ட் இருக்குது. அந்த விமானம் வந்து வெளியே போகும்போது அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து பெரிய அளவுக்கு அதை சுட்டு வீழ்த்திட்டாங்க. இதை வந்து டைலாகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டைலாகை வைக்கலாமா வேணாமா அப்படின்றது தான் ஒரு டிஸ்கஷன், பெரிய அளவுக்கான ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. அது இல்லாமல் பிஜேபி வந்து கொள்கை எதிரி அப்படின்னு ஒரு டிக் டிக்ளேர் பண்ணியிருக்காரு. டிக்ளேர் பண்ணதுனால நிறைய டைலாக்ஸு பிஜேபிக்கு அகெயின்ஸ்டாக வந்திருக்கு. அப்போது இன்றைக்கி சூ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபிக்கு எதிராக டைலாக் வந்தால் அது வந்து நமக்கு கரூர் பிரச்சனையில் வந்து சிக்கலை ஏற்படுத்திடாதா? அந்த ஜனநாயகன் படத்தை வந்து எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா, அவர் வந்து முதல்வர், அவர் வந்து ஜெயிச்சா முதல்வர், எந்த கட்சியும் டிபெண்ட் பண்ணி இல்லை, அவர் தனியாக தான் நிற்கிற மாதிரி, அவர் ஜெயிச்சா முதல்வர்ன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ஏதாவது பிஜேபி ஏடிஎம்கே சார்பில் அந்த படத்தை கொண்டு வரல. அந்த படம் ஷூட் ஃபுல்லாக வந்து அவர் தனியாக நிற்கிற மாதிரி தான் அந்த டைலாக்ஸ்லாம் தான் பெருசாக வந்திருக்கு. ஸோ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்குள்ளே வராத டைலாகில் வந்து அவர் மத்திய அரசை விமர்சிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் வருது, அந்த காரியங்கள்லாம் பேசுகிறார். அதெல்லாம் வைக்கலாமா வேணாமான்னு ஒரு சீக்ரெட்டாக ஒரு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு, உளவுத்துறையில், மத்திய உளவுத்துறையில் ஒரு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு போட்டு காமிச்சிருக்காங்க. அவர் என்ன சொன்னார்னா, இந்த டைலாக்லாம் வச்சிங்கன்னா உங்கள் படமே வெளியில் வராது அப்படின்னு. ஐநூறு கோடி ரூபா அந்த படம்.
அது வெளியில் வரலன்னா என்ன ஆகும்? பொருளாதார ரீதியாக Vijayக்கு வந்து ஒரு பெரிய அடி விழும். இந்த அந்த அடியை வந்து ஐநூறு கோடி ரூபாய் அடிப்படையில் வரக்கூடிய அந்த அடியை எப்படி சமாளிக்கிறது, இதை எப்படி ரிலீஸ் பண்ணுறது? அதாவது ஊருக்கு வீரன் மாதிரி இருக்கணும், வெளியில் பார்த்தா மிகப்பெரிய வீரன் மாதிரி இருக்கணும், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்ற மாதிரி சொல்லணும். அதே நேரத்தில் வியாபாரமும் நடக்கணும். வியாபாரம் செய்கிறது வந்து திருட்டு வியாபாரம், ரைட்டா? அதாவது நைட்டில் சாராயம் விற்றுட்டு ஊரில் வந்து நியாயவான் மாதிரி நல்லதெல்லாம் தட்டி கேட்குற மாதிரி விஷயந்தான் இது. ஒன்று, அப்படி ஒரு விஷயம் வந்து பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் ஆகி முடிஞ்சிருக்கு.
இது ஒரு பக்கம் இருந்தாலே இப்போ வந்து அவர் மத்திய அரசே வந்து இந்த படத்துல ரொம்ப விமர்சனம் பண்ணி தான் சார் பேசியிருக்காரு. ஸோ அதுக்கு ஈக்குவலாக எப்படியுமே வந்து இப்போ இருக்க ஆளும் கட்சியுமே விமர்சனம் பண்ணி பேசியிருப்பாரு. ஸோ இது வெளியே வந்தால் ஆளும் கட்சி அவர்கள் வந்து Vijay எதிராக வந்து சதி செய்வாங்களா?
கண்டிப்பாக தியேட்டர் இப்போ நீங்கள் வந்து Vijayன்றது கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் politics ஆகிட்டார். அவர் வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு போவாரா இல்லை பிஜேபி கூட்டணிக்கு போவாரா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆர்பி உதயகுமார் கூட நீங்கள் உங்களை வந்து திமுக சின்ன பின்னமாக அழிச்சு போட்டுரும், நீங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதை கூட ஆர்பி உதயகுமார்கிட்ட சில பேர் கேட்டிருக்காங்க அமைச்சர்கள், என்ன எப்படி பேசியிருக்க, நீ வந்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அப்படின்ற அடிப்படையில் தானே உன்னுடைய பேச்சு எடுக்கப்படும், நீ வந்து என்னமோ Vijay அழிச்சிருவாங்க திமுக அப்படின்ற மாதிரி பேசியிருக்க, அதனால் நீ கூட்டணி வந்தால் தான் தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆர்பி உதயகுமார் நான்லாம் பர்மிஷன் வாங்கி தான் பேசினேன் அப்படின்ட்டு இருக்கார். அப்போது எடப்பாடி பர்மிஷனோட தான் ஆர்பி உதயகுமார் பேசியிருக்கார், இந்த டைலாக் எல்லாம் பேசியிருக்கார். ஸோ இந்த டைலாக் இந்த விஷயங்கள் எல்லாமே வருது. அப்படி வரும்பொழுது இவர் பொலிட்டிசைஸ் சப்ஜெக்டாக மாறி இவர் வரும்பொழுது இவங்க வந்து ஜனநாயகன் படத்துக்கு கடுமையான எதிர்ப்பை வந்து தியேட்டர் லெவலில் கொடுப்பாங்களா, ஸ்பெஷல் ஷோ பர்மிஷன் கொடுப்பாங்களா? ஸ்பெஷல் ஷோன்றது இவங்க வந்து ஏர்லி மார்னிங் ஒரு ஷோ போட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டுன்னு விற்று சம்பாதிப்பாங்க, பிளாக்ல டிக்கெட். அதுதான் வந்து இவங்க அடிக்கிற கொள்ளையே தான். அந்த கொள்ளைக்கு வந்து திமுக அரசு அனுமதிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஸோ அனுமதிக்கலைன்னா அது வந்து ஒரு அரசியலாக்கிடலாமா, திமுக வந்து ஜனநாயகன் படத்தை வந்து தடுக்குது அப்படின்ற மாதிரி அதை ஒரு அரசியலாக்கிடலாமா? இல்லை இந்த மாதிரி தடுக்கிறது மூலமாக வந்து கலெக்ஷன் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னா அது வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும். ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ணுறாரு. அந்த டைரக்ஷனில் வரக்கூடிய இந்த பணத்துக்கு பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ காந்தாரா ஒன்று மாதிரி பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பில் இந்த படம் ஓடிடுமா? இல்லை திமுக வந்து எதிர்ப்பு தெரிவித்தா Vijay ரசிகர்கள் வந்து கொந்தளித்து அந்த படத்தை வந்து ஓட்டுவாங்களா? இல்லை அந்த Vijay ரசிகர்கள் வந்து ஆர்ப்பரித்து வருவாங்களா?
தலைவர் படம் வருது, கடைசி படம் வருது அப்படின்றதுனால ரொம்ப ஆர்ப்பரித்து வருவாங்களா அப்படின்ற கேள்விலாம் இருக்குது. அதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக டைலாக் வந்ததுன்னா, பிஜேபிக்கு எதிராக டைலாக் வந்ததுன்னா பிஜேபி சும்மா இருக்குமா? அதான் இப்போ போட்டு காமிச்சிருக்காங்க, ஒரு ஆள்கிட்ட போட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜனநாயகன்றது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலில் தான் விஜய்க்கு இருந்துக்கிட்டு இருக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஐ வழக்குக்கு மாற்றிட்டாங்க. சிபிஐ வழக்குலேருந்து இப்போது பர்டிகுலராக ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. சரண் அப்புறம் வந்து சோனல் மிசார் அப்படின்ட்டு ரெண்டு ஏடிஜிபிங்களை வந்து அலாட் பண்ணியிருக்காங்க சார். இந்த ஏடிஜிபினால விஜய்க்கு வந்து நல்லது நடக்குமா, இல்லைன்னா வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக எல்லாமே நடக்குமா சார்?
அம்மா, இதில் வந்து புசி ஆனந்தும் நிர்மலும் வந்து தற்காலிக ஜாமீனில் தான் வந்திருக்காங்க. இப்போ சிபிஐ வந்து இன்னும் அந்த வழக்கு முடியல சுப்ரீம் கோர்ட்டில். சிபிஐ வந்து இந்த இந்த டீம் வந்து சிபிஐ கிட்ட சொல்லி, குஜராத் ஆஃபீஸர் தான் சிபிஐக்கு ஹெட் பண்ணுறார், அவர்கிட்ட சொல்லியோ இல்லை இந்த குழுவே நேரடியாகவோ அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு இவங்க ரெண்டு பேர் பெயிலை கேன்சல் பண்ணோம், அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா, முன்னாடி வந்து எஸ்ஐடியை வந்து தமிழ்நாட்டில் போட்டிருந்தாங்க, ரைட்டுங்களா? அஸ்ரா கார்க் தலைமையில் போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களை தமிழ்நாட்டு ஜெயிலுக்கு தான் அனுப்புவாங்க. இப்போ இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்கன்னா திகார் ஜெயிலுக்கு தான் அனுப்புவாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தில் என்ன பண்ணாலும் அது வந்து விஜயை வந்து திகார் ஜெயிலுக்கு தான் அனுப்பும். அவர் வந்து தமிழ்நாட்டு ஜெயிலேயே ஒரு நாள் நான் இருக்க மாட்டேன்னு சொன்னவர். அவங்க அப்பா கிட்ட கூப்பிட்டு, அப்பா நான் ஒரு நாள் கூட சிறையில் இருக்க மாட்டேன், என்னை காப்பாற்றுன்னு கேட்டவர் எஸ் ஏ சந்திரசேகர். இப்போ திகார் ஜெயிலுக்கு வரியா விஜய் அப்படின்ற மாதிரி அவங்க போனாங்கன்னா என்ன ஆகும்? ரைட்டுங்களா? அதுதான் இப்போது நடக்க போகிற விஷயம். இந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸ் புதுசாக போட்டிருக்காங்க. போட்டிருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அஜய் ரஸ்தோகி, இவர் வந்து பில்கிஸ் பானு கேஸில் குஜராத் ரயட்ஸில் பில்கிஸ் பானுவை வந்து கொடுமைப்படுத்தினவங்களை வந்து விடுதலை பண்ணவர் தான் அஜய் ரஸ்தோகி, ராஜஸ்தான்காரர். இப்போ போட்டிருக்க சமீர் சரண், சோனல் மிஸ்ரா, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஆட்கள். நைன்டீன் நைன்டி செவன் பேட்ச் வந்து இந்த சுமித் சரண், இவர் வந்து ஏடிஎம்கே பீரியடில் கோயம்புத்தூர் உள்ள கமிஷனராக இருந்திருக்காரு. இவர் வந்து டிஐஜியாக இருக்கும்போதே, பீகார்காரர் இவர், டிஐஜியாக இருக்கும்போதே இவங்க பொண்டாட்டி போயிட்டு கேன்டீனில் போயிட்டு பொருளை வாங்கிட்டு நான் காசு கொடுக்க மாட்டேன், டிஐஜிக்கிட்டே காசு கேட்பீங்களா அப்படின்னு அந்த மாதிரி சொல்ல, அது வந்து பரபரப்பாக பத்திரிகைகள்லாம் வந்தது. இவர் வந்து கோயம்புத்தூரில் கமிஷனராக இருக்கும்போது அங்கேருந்து அமைச்சரோட ஹேண்ட் அண்ட் க்ளவ்வாக இருந்தார். பயங்கரமாக பெட்டாக இருந்தார் அவர். அந்த அமைச்சர் என்னென்ன சொல்கிறாரோ அமைச்சர் வீட்டு வேலை வரைக்கும் செய்வார் இவர்.
ரைட்டா? சுமித் சரண் அந்த அளவுக்கு இவர் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் அப்போ வந்து இவர் வந்து கமிஷனராக இருந்தால் தேர்தல் ஒழுங்காக நடக்காதுன்னு திமுக கம்ப்ளைண்ட் பண்ணும்போது தான் இவரை வந்து மாற்றுறாங்க. இவரை வந்து எங்கே மாற்றுறாங்கன்னா எஸ்சிஆர்பி, ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பீரோவுக்கு மாற்றுறாங்க. ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பீரோவுக்கு இவரை மாற்றிட்டு அவர் இடத்துக்கு டேவிட்சனை போடுறாங்க. இப்போ ஏடிஜிபி எல்லண்டோவா இருக்கா இல்லையா, அவரை வந்து அங்கே போடுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் இவர். இது வந்து twen four one two thousand twenty டூவில் தான் டெபுடேஷனுக்கு போகிறார். ரைட்டா? திமுக ஆட்சி வந்தோன்னா தான் பிஎஸ்எஃப் டெல்லிக்கு போகிறாரு. இவர் வந்து எந்த வழக்கையுமே வந்து இது வரைக்கும் புலனாய்வு செஞ்சவரே கிடையாது. வெரஸ் வந்து இவரும் இவங்க ஒய்ஃபும் வந்து நல்லா கட்டிங் வாங்குறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆள் தான் இந்த சுமித் சரண். அதே மாதிரி சோனல் மிஸ்ரா வந்து எஸ்பியாக இருக்கும்போதே ரெண்டாயிரத்து பேட்ச் இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எஸ்பியாக இருக்கும்போதே இவங்க வந்து டெபுடேஷன் வாங்கிட்டு போயிடுறாங்க. எஸ்பி, டிஐஜி, ஐஜி எல்லாமே வந்து இவங்க வந்து டெபுடேஷனில் தான் அங்கே வாங்குறாங்க. ஏடிஜிபி வரைக்கும் ரொம்ப டெபுடேஷனில் தான் வாங்குறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஏடிஎம்கே மினிஸ்டர்ஸ் எது சொன்னாலும் செய்வாங்க. அதே மாதிரி பிஜேபி வந்து இப்போது விஜயை கைது பண்ணோம் அப்படின்னா இந்த ரெண்டு பேர்கிட்டையும் இந்த அஜய் ரஸ்தோகி கிட்ட சொல்லி இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அங்கே ஒரு பெட்டிஷன் போடணுன்னா போட்டு விஜயை வந்து இவங்க டிட்டோவாக கைது பண்ணி உள்ளே தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் தான் ரெண்டு பேருமே. எதை சொன்னாலும் செய்வாங்க, மேலேருந்து எது சொன்னாலும் இவங்க செய்யக்கூடிய ஆட்கள். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராப்பு யாருக்குன்னா விஜய்க்கு.
Vijay.
அதுவும் இங்கே லோக்கல் ஜெயிலெலாம் கிடையாது, நேராக திகார் ஜெயிலுக்கு தான். ஸோ அதுக்கான அஸ்திரத்தை தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அஜய் ரஸ்தோகி இந்த ரெண்டு ஆஃபீஸர் மூலமாக போட்டு.
இப்போ தவெகவுடைய கூட்டணிகள் வந்து குழப்பமாவே தான் சார் இருக்கு. அதிமுக பாஜகவா இல்லைன்னா வந்து எதுல போய் சேருவாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தவெகவோட கூட்டணி இணையதுல வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாருன்ற மாதிரியான கருத்துக்கள் வருதே சார்.
அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, தமிழகத்து அரசியலை வந்து தீர்மானிக்கிறது ரெண்டு கட்சிகள். ஒன்று வந்து அதிமுக, இன்னொன்று வந்து திமுக. ரெண்டுமே திராவிட கட்சிகள். இப்போ மூணாவதாக இருக்கக்கூடிய கட்சி வந்து தவெக, அதுவும் வந்து திராவிட கட்சி தான். எதுக்கு நம்ம வந்து தவெகவை ஆதரிக்கணும்? நம்ம வந்து தவெகவை ஆதரித்து அதை பெருசாக்குனாங்கன்னா அவங்க வந்து ரெண்டாவது இடம் இல்லைன்னா மூணாவது இடத்துக்கு வந்துடுவாங்க. பிஜேபி வந்து நாலாவது இடத்துக்கு வரும். அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருக்குது.
காங்கிரஸ் தம் கட்டி ஏதாவது செஞ்சு அவங்க வந்து ஃபோர்த்து பிளேஸ்க்கு வந்துட்டாங்கன்னா பிஜேபி ஃபிஃப்த்து பிளேஸ்க்கு போயிடும். அப்படி பிஜேபி ஃபிஃப்த்து பிளேஸ்க்கு போகிறதுக்காக நம்ம வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவர் அமித்ஷாவும் எடப்பாடியும் வந்து முழுக்க முழுக்க தவெக வந்து இங்கே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பை வந்து வாய் இவர் வச்சுருக்காரு. அதில் நிறைய பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்காங்க. இப்போ இந்த கோலக்கால சீனிவாசு அவங்கெல்லாம் வந்து வாய்ஸ் ஆஃப் காமனில் இருக்கக்கூடிய ஆளுங்க தான். முத்தலிப்பு, கோலகல சீனிவாசு இவங்கெல்லாம் வந்து Vijay வந்து அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்றுக்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இந்த டீம் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இவன்னா Vijay-ஐ பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அன்கம்யூனிகேட்டபிள், யாருமே வந்து அவரை நெருங்கி பேசுவதற்கான ஆட்களே யாரும் கிடையாது. அவர் வந்து இப்போ திங்க் பண்ணுறது ஜனநாயகனை பற்றி தான் திங்க் பண்ணுறார். ஜனநாயகன் படம் எப்படி வரணும், எப்படி அது ரீச் ஆகணும், ஐநூறு கோடி ரூபாய் அது பிஸ்னஸ் பண்ணணும், அது எப்படி பண்ணுற பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இது பண்ணுறாரு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதம் நடந்த கரூர் சம்பவம் இப்போ வந்து என்ன திங்கட்கிழமை வந்தால் ஒரு மாதம் ஆகிடுது. அதுக்கு வந்து இவர் போகாமல் அங்கே இருக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேள்வி எழுந்திருக்கு. இப்போது வந்து சில யூடியூபர்ஸை செட் பண்ணி இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை செட் பண்ணி Vijay மேலே எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை அப்படின்னு ஒரு குழந்தையை இழந்த அம்மா பேசுது. ஒருத்தர் வந்து தலித்து எங்களை வந்து Vijay வந்து பேசலை எங்ககிட்ட அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து இப்போது Vijayக்காக என் தம்பி இறந்தான், நான் உயிரையே கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு. இப்போது இதெல்லாமே வந்து செட்டப் ஸ்பீச்சு. யாருமே உயிரை இழந்தவங்க வந்து Vijay-ஐ வந்து Vijay தான் தெய்வம்னு சொல்லி பேச மாட்டாங்க. என்னதான் இருபது லட்ச ரூபாய் வந்து இவர் கொடுத்தாலும், பத்து லட்ச ரூபாய் ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தாலும், மொத்தம் ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் யாரும் தன்னுடைய நெருக்கமானவங்களுடைய உயிரிழப்பை வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டு அவங்க பேச போகிறது இல்லை. ஆனால் அதெல்லாமே செட்டப்பில் இவங்க வந்து பேச வச்சுருக்காங்க. இந்நிலையில் வர சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை வந்து Vijay வந்து கரூருக்கு போகிற மாதிரி ஒரு திட்டத்தை பிளான் பண்ணியிருக்காரு. அது போலன்னா அசிங்கமாயிடும்னு பலர் அட்வைஸ் பண்ணதுனால திட்டம் போட்டிருக்காரு. அது சம்மந்தமாக ஒரு போலீஸ்லேயும் அவங்க ஆட்கள் வந்து பேசுகிறாங்க. போலீஸும் நீங்கள் என்ன செக்யூரிட்டி கேட்குறீங்களோ அதை நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் வந்து போகிறாரு. போயிட்டு எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரை நடக்குது. அது தனித்தனியாக மீட் பண்ணுவாரா, இல்லை அவங்கவுங்க வீட்டுக்கு போவாரா, இல்லை எல்லாரையும் ஒரு இடத்துல கேடிஆர் மகால், எஸ்பிஆர் மகால்னு ரெண்டு மகால் இருக்குது. அந்த மகாலில் வந்து நாற்பது பேரையும் கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டு அவங்கக்கிட்ட பேசுவாரா அப்படின்றதெல்லாம் தெரியல. இல்லை அங்கேருந்து கூட்டின்னு வந்து பனையூருக்கு கூப்பிட்டு வந்து பனையூரில் உட்காந்து பேசுவாரா அப்படின்றதும் தெரியல. ஸோ Vijay வந்து போக போகிறாரு. ஏற்கனவே அவர் செக்யூரிட்டி வந்து எனக்கு எல்லா இதையும் எடுக்கணும், ஸ்பீட் பிரேக்கரையும் எடுக்கணும், எல்லாம் எனக்கு வந்து க்ரீன் காரிடார் சிக்னல் வேணும், ஸ்பெஷல் செக்யூரிட்டி குரூப் வேணும், என்னை யாரும் பின்தொடரக்கூடாது அப்படின்லாம் வந்து அவர் பெரிய அளவுக்கு கண்டிஷன்லாம் போட்டார். அந்த கண்டிஷன் எல்லாத்தையுமே வந்து போலீஸ் அக்செப்ட் பண்ணிட்டு தான் போயிருக்கு. ஸோ அவர் போக போகிறாரு. அவர் வந்து அடுத்த ட்ராமாவை பண்ணுறாரு. இதில் வந்து இப்போது இவர் போகும்போது பிஜேபியும் ஏடிஎம்கேவும் வரவேற்பு தெரிவிக்குமா, இல்லை அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுமா, இல்லை அவர் கூட நிற்குமா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. திமுக எதிர்ப்பு தெரிவிக்குமா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இது ஒரு பரபரப்பான ஒரு கரூர் விசிட்டை வந்து இவர் பண்ண போகிறாரு. இந்த நிலையில தான் அண்ணாமலை வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கார்.
சார், தொடர்ந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை மற்றும் காவலர்களுடைய பங்கேற்பு வந்து ரொம்ப பெருசாகவே இருக்குது சார். எங்கே பார்த்தாலும் நிற்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் செக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவலாளிகளுடைய அட்டூழியங்கள் நிறைய இருக்குன்ற மாதிரியான தகவல்கள் வருது சார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு பெண் காவலாளியோட அட்டூழியங்கள் வந்து மிகவுமே வந்து பரவலாக பேசப்படுதே சார்.
ஆமாங்க, அந்த அந்த அம்மா பேர் வந்து ஜெயகௌரி. போலீஸ் ட்ரைனிங் காலேஜில் அந்த அம்மா இருக்காங்க. நீங்கள் போலீஸ் ட்ரைனிங் காலேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அங்கே தான் சந்தீப் ராய் ரத்தோர் இங்கே கமிஷனராக இருந்தவர் அங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அவரை வந்து அங்கே போட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தேன்மொழி, ஆனி, லாவண்யா, மகேஸ்வரி இவங்கெல்லாம் இருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இதில் மொத்தம் இந்த ஜெயகௌரி அம்மா வந்து எப்படின்னா ஒரு மகாராணி மாதிரி. இவங்க முன்னாடி போனாங்கன்னா பின்னாடி ஒரு வண்டி வரணும். ரைட்டா? இத்தனைக்கும் அவங்களுக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், அவங்க தனியாக வசிக்கிறதா தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் மொத்தம் வந்து ஒரு பொலீரோ, ஒரு இனோவா, ஒரு ஸ்கார்பியோ, அந்த மாதிரி மொத்தம் அஞ்சு வண்டி அந்த அம்மா யூஸ் பண்ணுறாங்க. ஒரே ஒரு ஆஃபீஸருக்கு அஞ்சு வண்டி. அது இல்லாமல் ரொம்ப நேர்மையானவங்கன்னு அந்த அம்மா வெளியில் சொல்லுவாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு கன்மேனு, நாலு செக்யூரிட்டி பாதுகாவலர்கள் அந்த அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. இப்படி இந்த அம்மா போகும்போதே ஏதாவது ஒரு சின்ன டிராஃபிக் ப்ராப்ளம் வருதுன்னு வைங்களேன், பின்னாடியிலேருந்து ஒரு போலீஸ் டீமே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ரெஸ்கியூ பண்ணி விடும். மாதிரி மொத்தம் அஞ்சு காரு அந்த அம்மாவுக்கு. ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு. இப்போ காவல்துறையில் நிறைய பேர் வந்து குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கு காரே இல்லாமல் தவிக்கிறாங்க பல மாவட்டங்களில். முக்கியமான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய ஒரு காவல் ஆய்வாளருக்கு வந்து காரு கொடுக்கல, ஒரு டிஎஸ்பிக்கு காரு கொடுக்கலன்னு ஒரு பிரச்சனை தென் மாவட்டத்திலேயே எழுந்தது. ஆனால் ஒரு ஐஜி லெவலான அதிகாரி இந்த அம்மா ஜெயகௌரி அம்மாவுக்கு மட்டும் அஞ்சு காரு, ஆறு காரு, நாலு செக்யூரிட்டி, அஞ்சு செக்யூரிட்டி, கன்மேனு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த அம்மா பண்ணுற அட்டகாசம் ரொம்ப தாங்க முடியல அப்படின்ற மாதிரி கடுமையான எதிர்ப்பு வந்து காவல்துறையில் எழுந்திருக்குங்க.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.